ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன்.
வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன்.
ரஹ்மத்தன் லில் ஆலமீனுக்கு என்ன விளக்கம் என்று கேட்கிறார்கள்.
ரஹ்மத்தன் லில் ஆலமீனுக்கு என்ன விளக்கம் என்று கேட்கிறார்கள்.
சகோதரர்களே, இங்கே இந்த மீலாதினுடைய விழா நடப்பதற்கு தீர்மானம் எடுக்கப்படுகிறது.
சகோதரர்களே, இந்த மீலாதினுடைய விழா நடப்பதற்கு தீர்மானம் எடுக்கப்படுகிறது. அதனால தமிழகத்தினுடைய எல்லா உலமாக்களையும் அழைத்து தனி ஒரு டென்ட் அமைக்கப்படுகிறது.
தமிழகத்தினுடைய எல்லா உலமாக்களையும் அழைத்து தனி ஒரு டென்ட் அமைக்கப்படுகிறது. அதற்கு லைட்லாம் போடப்படுது.
அதற்கு லைட்லாம் போட்டு அதற்கென்று தனியாக உலமாக்கள் பேச்சாளர்கள் அழைக்கப்பட்டு பேசுவாங்க.
அதற்கென்று தனியாக உலமாக்கள் பேச்சாளர்கள் அழைக்கப்படுகிறார்கள். முக்கிய பேச்சாளர்கள், பெரும் உலமாக்கள் அல்லது வந்து கொண்டிருக்கிறோம், வர்றாங்க வர்றாங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க முக்கிய உலமாக்களை.
முக்கிய பேச்சாளர்கள், பெரும் உலமாக்கள் அல்லது வந்து கொண்டிருக்கிற வர்றாங்க வர்றாங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. முக்கிய உலமாக்களை அந்த உலமாக்களும் வர்றாங்க, அவங்க பேசுறாங்க, நிகழ்ச்சி முடியுது.
அந்த உலமாக்களும் வர்றாங்க, அவங்க பேசுறாங்க, நிகழ்ச்சி முடியுது. கடைசியில எல்லாம் முடிஞ்ச பின்னாடி ஆட்டம் கலைக்கப்படுகிறது, மேடைகள் எல்லாம் எடுக்கப்படுகிறது.
கடைசியில எல்லாம் முடிஞ்ச பின்னாடி ஆட்டம் கலைக்கப்படுகிறது, மேடைகள் எல்லாம் எடுக்கப்படுகிறது.
இது ஒரு மாநாட்டு நிகழ்வு.
இது ஒரு மாநாட்டு நிகழ்வு.
இதே செய்தியை திருக்குர்ஆன் வர்ணிக்கிறது.
இதே செய்தியை திருக்குர்ஆன் வர்ணிக்கிறது.
அல்லாஹ் சொல்லுகிறான், நான் என் நபியை அனுப்ப பிரியப்பட்டேன், வானத்தையும் பூமியையும் படைத்தேன், வானத்தை மேற்பந்தலாக ஆக்கினேன், என் நபி நடப்பதற்காக வேண்டி பூமியை நடக்கிற தளமாக ஆக்கினேன், பகலிலே தெரிவதற்கு சூரியனை ஆக்கினேன், இரவிலே தெரிவதற்கு சந்திரனை ஆக்கினேன்.
அல்லாஹ் சொல்லுகிறான், நான் என் நபியை அனுப்ப பிரியப்பட்டேன், வானத்தையும் பூமியையும் படைத்தேன், வானத்தை மேற்பந்தலாக ஆக்கினேன், என் நபி நடப்பதற்காக வேண்டி பூமியை நடக்கிற தளமாக ஆக்கினேன், பகலிலே தெரிவதற்கு சூரியனை ஆக்கினேன், இரவிலே தெரிவதற்கு சந்திரனை ஆக்கினேன்.
வஸையன்ன ஸமாஅ துன்யா பிமஸாபே.
வஸையன்ன ஸமாஅ துன்யா பிமஸாபே.
இந்த நிகழ்வு மிகச் சிறப்பாக நடக்கிறது என்பதை வெளிப்படுத்துகிற வண்ண வண்ண கோள்களாக வெளிக்காட்டுவதற்கு நான் நட்சத்திரங்களை வடிவமைத்தேன்.
இந்த நிகழ்வு மிகச் சிறப்பாக நடக்கிறது என்பதை வெளிப்படுத்துகிற வண்ண வண்ண கோள்களாக வெளிக்காட்டுவதற்கு நான் நட்சத்திரங்களை வடிவமைத்தேன்.
இந்த வானமும் பூமியும் ஒரு மாநாட்டு பந்தலுக்கு ஒப்பாக இறைவன் சொல்லுகிறான்.
இந்த வானமும் பூமியும் ஒரு மாநாட்டு பந்தலுக்கு ஒப்பாக இறைவன் சொல்லுகிறான்.
இதிலே இருக்கிற சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் ஒரு வானாட்டினுடைய அந்த வெளிச்சம் தருகிற விளக்குகளுக்கு ஒப்பாக சொல்லுகிறான்.
இதிலே இருக்கிற சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் ஒரு வானாட்டினுடைய அந்த வெளிச்சம் தருகிற விளக்குகளுக்கு ஒப்பாக சொல்லுகிறான்.
சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், என் நபி வர்றத முன்னால் இருப்பவர்கள் அறிவித்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், என் நபி வர்றத முன்னால் இருப்பவர்கள் அறிவித்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
வர்றார் வர்றார், தலைவர் வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார், இன்னும் சிறிது நேரத்தில் வந்துருவார், இன்னும் 10 நிமிஷத்தில் வந்துருவார்.
வர்றார் வர்றார், தலைவர் வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார், இன்னும் சிறிது நேரத்தில் வந்துருவார், இன்னும் 10 நிமிஷத்தில் வந்துருவார்.
எதிர்பார்ப்புகள் இருக்கிறதல்லவா?
எதிர்பார்ப்புகள் இருக்கிறதல்லவா?
வர்றார் வர்றார்.
வர்றார் வர்றார்.
அல்லாஹு தாலா அந்த வேலையை அழகா செஞ்சான்.
அல்லாஹ் தஆலா அந்த வேலையை அழகா செஞ்சான்.
திருக்குர்ஆன் சொல்லும், இது அகதல்லாஹு மீசாகன் நபியீன லமா ஆதைதுக்கும் மின் கிதாபின் வ ஹிக்மா ஸும்ம ஜாஅக்கும் ரசூலும் முஸத்திக்கும் லிமா மஅக்கும் லதுமினுன்ன பிஹி வ லதன்சுருன்ன அஅக்ரர்தும் அலா ஸாலிக்கும் மிஸ்ரி.
திருக்குர்ஆன் சொல்லும், இது அகதல்லாஹு மீசாகன் நபியீன லமா ஆதைதுக்கும் மின் கிதாபின் வ ஹிக்மா ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن أأقررتم على ذلكم مصري.
நான் மனித அருவாகுகளை எல்லாம் படைத்து விட்டு அதிலிருந்து நபிமார்களுடைய ரூஹுகளை மட்டும் தனியாக எடுத்தேன்.
நான் மனித அருவாகுகளை எல்லாம் படைத்து விட்டு அதிலிருந்து நபிமார்களுடைய ரூஹுகளை மட்டும் தனியாக எடுத்தேன்.
அல்லாஹ் சொல்லுகிறான், ஆதமிலிருந்து கடைசி மனிதர்கள் வரை ரூஹுகளை படைத்து விட்டேன்.
அல்லாஹ் ஆதமிலிருந்து கடைசி மனிதர்கள் வரை ரூஹுகளை படைத்து விட்டேன்.
அதிலிருந்து I chosen by the soul of prophets, நபிமார்களுடைய ரூஹு மட்டும் தனியா எடுத்து வச்சேன்.
அதிலிருந்து I chosen by the soul of prophets, நபிமார்களுடைய ரூஹு மட்டும் தனியா எடுத்து வச்சேன்.
எதுக்கு வச்சேன்? அல்லாஹ் காரணம் சொல்லுகிறான்.
எதுக்கு வச்சேன்? அல்லாஹ் காரணம் சொல்லுகிறான்.
எதற்கு வைத்தேன்?
எதற்கு வைத்தேன்?
அந்த நபிமார்களை பார்த்து சொன்னேன், இது அகதல்லாஹு மீசாக்கன் நபியீன லமா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபின் வ ஹிக்மா சும்ம ஜாஅக்கும் ரசூலுன்.
அந்த நபிமார்களை பார்த்து சொன்னேன், இது அகதல்லாஹு மீசாகன் நபியீன லமா ஆத்தைதுக்கும் மின் கிதாபின் வ ஹிக்மா சும்ம ஜாஅக்கும் ரசூலுன்.
ஆதமே, யூசுஃபே, ஐயூபே, ஈசாவே அலைஹிஸ்ஸலாம், உங்களை இங்கு ஒன்று சேர்த்திருக்கிற நோக்கம் தெரியுமா?
ஆதமே, யூசுஃபே, ஈசாவே அலைஹிஸ்ஸலாம் உங்களை இங்கு ஒன்று சேர்த்திருக்கிற நோக்கம் தெரியுமா?
உங்களுக்கு பின்னால் ஒரு நபி வர இருக்கிறார்.
உங்களுக்கு பின்னால் ஒரு நபி வர இருக்கிறார்.
அந்த நபிக்கு பேர் முஹம்மது.
அந்த நபிக்கு பேர் முஹம்மது.
அந்த நபியை நீங்கள் அங்கீகரித்தால், நபியாக ஏற்றுக்கொண்டால், ரசூலாக ஒத்துக்கொண்டால், நான் உங்களோடு நீங்கள் நபிமார் என்பதற்கு சைன் பண்ணுவேன்.
அந்த நபியை நீங்கள் அங்கீகரித்தால், நபியாக ஏற்றுக்கொண்டால், ரசூலாக ஒத்துக்கொண்டால், நான் உங்களோடு நீங்கள் நபிமார் என்பதற்கு சைன் பண்ணுவேன்.
If you are not interested, அந்த விஷயத்தை நாங்க ஏத்துக்கலன்னு சொன்னா you are not நபி, நீங்கள் நபிமார்கள் கிடையாது.
You are not interested. அந்த விஷயத்தை நாங்க ஏத்துக்கலன்னு சொன்னா you are not நபி. நபி நீங்கள் நபிமார்கள் கிடையாது.
குர்ஆன் 1400 ஆண்டுகளாக மனிதர்களை பார்த்து விழிக்கிற வசனம்.
குர்ஆன் 1400 ஆண்டுகளாக மனிதர்களை பார்த்து விழிக்கிற வசனம்.
உங்களை அங்கீகரிக்கிறதுக்கு you have to adhere or sign agreement.
உங்களை அங்கீகரிக்கிறதுக்கு you have to adhere or sign agreement.
நீங்கள் ஒரு பத்திரத்தில் எனக்கு கையெழுத்திட வேண்டும்.
நீங்கள் ஒரு பத்திரத்தில் எனக்கு கையெழுத்திட வேண்டும்.
அது சாதாரணமான கையெழுத்தல்ல.
சாதாரணமான கையெழுத்தல்ல.
என்ன கையெழுத்து?
என்ன கையெழுத்து?
எனக்கு பின்னே ஒரு நபி வருவார், அவர் என்னை உண்மைப்படுத்துவார்.
எனக்கு பின்னே ஒரு நபி வருவார், அவர் என்னை உண்மைப்படுத்துவார்.
அந்த நபியை பற்றி நான் பேசிக்கொண்டே இருப்பேன்.
அந்த நபியை பற்றி நான் பேசிக்கொண்டே இருப்பேன்.
முதலில் அந்த நபியை நான் நம்புவேன், அவரை ரசூலாக நான் அங்கீகரிப்பேன்.
முதலில் அந்த நபியை நான் நம்புவேன், அவரை ரசூலாக நான் அங்கீகரிப்பேன்.
அடுத்து என்னுடைய கூட்டத்தாரிடத்திலே மறக்காமல் ஆண்களிடத்திலே பெண்களிடத்திலே சொல்லுவேன்.
அடுத்து என்னுடைய கூட்டத்தாரிடத்திலே மறக்காமல் ஆண்களிடத்திலே பெண்களிடத்திலே சொல்லுவேன்.
யார் சொல்றா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என் பிள்ளை பின்னாடி வருவார்.
யார் சொல்றா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என் பிள்ளை பின்னாடி வருவார், அது லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்னால் இருக்கலாம், ஆனால் அந்த முகம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி நீங்கள் நம்ப வேண்டும், அவருக்கு நீங்கள் உதவி புரிய வேண்டும்.
அது லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்னால் இருக்கலாம். ஆனால் அந்த முஹம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் நம்ப வேண்டும், அவருக்கு நீங்கள் உதவி புரிய வேண்டும். இதை ஒத்துக்கொள்ளுகிறீர்களா? இப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து அந்த பிரகடனம் ஆரம்பித்தது ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை அந்த சத்தமும் வருகிறார்கள் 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 என்ற அந்த தொடர் அந்த பயானும் நடந்துகிட்டே இருந்துச்சு.
ஒத்துக்கொள்ளுகிறீர்களா? இப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து அந்த பிரகடனம் ஆரம்பித்தது ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை அந்த சத்தம் வருகிறார்கள் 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 என்ற அந்த தொடர் அந்த பயானும் நடந்தான்.
அல்லாஹ் இந்த நிகழ்வை பொருந்திக் கொள்வானாக.
அல்லாஹ் இந்த நிகழ்வை பொருந்தி.